குளறிடாமல் அலங்கார சத்தமது நடை சாய்ந்திடாமலும் வந்து நின்றே அந்த எதிரிகளுக்கிடங்குடாமல் வலதுபுறம் வந்து நின்றும் இடும்பாம் சந்திரன் சேர் சுதியை கூட்டி தொந்தி முகா கணபதியை துதி செய்வோமே.
தோந்ததை நானான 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 நானாம்
ஆம்.
தழவி நானான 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 நானாம்
தகதிகதோம் தீயதையதை தாதாதையத்தரிகடதையத்தை
தீரையதை தாராதைய தருகிறதையத்தை
இந்த தன்னே நன்னானே நன்னே நானார் தன்னாரா நன்னாரே நன்னே நான்னாம் தன்னாரா நன்னாரே நன்னாரா நன்னாரே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
தாம் தைத தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன் நான் நன்னானே நன்னே நான் நாம் தன்னன் நானான் நன்னானே நன்னே நானான் நன்னானே நன்னே நானாம் தன்னே நான் நாம்.
தாந்தை பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று அந்த பன்னீருகரந்த நிலை என் இருகரம் இலங்க போற்றி ஐயா போற்றி.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன் நானான் நன்னானே நன்னே நான் நாம் தன்னன் நானான் நன்னானே நன்னே நானான் நன்னானே நன்னே நானாம் தன்னே நான் நாம்.
அர்தாந்தை காண வேணும் காண வேணும் என்று அந்த கிழகு மலை ஒரு கோடி சென்று அந்த கந்தானை தூதி செய்யவே கருத்தில் நினைத்து கொண்டேன் ஐயா முருகையா.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன் நானான் நன்னானே நன்னே நான் நாம் தன்னன் நானான் நன்னானே நன்னே நானான் நன்னானே நன்னே நானாம் தன்னே நான் நாம்.
தாந்தை அர்தாந்தை சங்கரவடி வேலவா சமயம் வந்து எந்தனுக்கும் நேரே அதில் நித்தமும் முந்தானே நான் வந்தானம் புரிந்து கொண்டேன் ஐயா முருகையா.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னன்னானா நன்னானே நன்னே நானா தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானா தன்னே நானா.
ராம் கைத முருகன் என்று பேரு சொன்னால் அந்த கருமமான அந்த மூவருமே வந்து முடித்த கதை மறவேனையா முருகையா.
தான் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னன்னானா நன்னானே நன்னே நானா தன்னன்னா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் தைத சுருளி மாலை மீதில் மேவும் சீரா உடை தோத்தாரி தென் சுப்பிரமணியம் வேலவா பாசுந்தகை மயில் மீதிலேறி பாங்குனாரே கருமெந்த ஐயா முருகையா.
தான் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னன்னானா நன்னானே நன்னே நானா தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானா.
தாம் தைத கன்னியம்முடனே பல நாளே மஞ்ச கபாடிகள் சன்னதி முன் சுழலும் அந்த காட்டிதானே சொல்வேன் மற்றுமை மிகுந்தோலங்கும் கந்தா சிவன் மைந்தா.
தான் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் நன்னே நானாம்.
தாம் தைத துய்ய சலம் வையவரிகே அதன் சுத்தளவு 10,000 அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு நித்த சுகம் தந்திடுவார் ஐயன் வடிவேலழகன்.
தான் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் தைதவானுயரம் நிற்கிறொரு கம்பமே அப்பன் கோவிலுக்கும் முன்னாலே ஒரு கம்பமே அந்த கம்பத்துக்கும் மேலான தங்க கலசம் என்னும் பாரே ஜெகஜோரே.
தான் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் நன்னே நானாம்.
ஆந்தை வானூர் வில்லிக்கிறொரு முடி மீதினில் வாகித்திருக்கும் கும்பமே அந்த மரணமாணி துண்ணிருத்தி சரணம் ஐயத்தால் அழகு மாடம் என்ன பீடம்.
தாம் தைர தன்னே நன்னானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாந்தை சுத்திலும் வயக்காடு வாரி அதை சுமந்து வரும் சண்முக நதியாரி அந்த நதியில் குளிப்பவர்க்கு நித்த சுகந்தம் தேடுவார் ஐயன் வடிவேலழகன்.
தாம் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
நாம் செய்த சித்திர படமாதனை வரைந்து அந்த தென்மொழியல்லூர் வந்தத்தை வடித்து அந்த தென்பொதிகை முனிவருக்கும் இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார் இன்பத்தை விடுத்தார்.
தாம் தைர தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் செய்த சஞ்சீவிதான் எடுத்தார் கடம்பன் அந்த சோலை தேடி வந்தார் இடும்பன்.
ஏய்
கேதாக மிக வகுதன தரையில் இறக்கி வைத்த மலையா பழனி மலையா.
ஏய் தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் செய்தார் அறுபடை வீடுகளில் ஒன்று அந்த பழனி மலை மீதிலேறி நின்று அந்த பரமசிவன் பார்வதியை பாதம் பணிந்து வந்தோம் ஐயா முருகையா.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் தைதம் மூன்றாம் படி கடந்து நின்று மொட்டையடித்தார் கரோகரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி பக்தர் வருமே ஜெகஜோருமே.
தாம் தைத தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாம் தைத பழனி பட்டண கடை வீதி அதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பாலார் குமாரர்களும் வந்து விளையாடும் அந்த வீதி நல்ல நீதி.
தாம் தெய்வ தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாந்தை தாரட்டவானை எட்டி நகர் சிகரம் அதில் அத்தானையும் மச்சுமாடி நகரம். அந்த 10 லட்சம் காவடிகள் வந்து விளையாடும் அந்த வீதி நல்ல நீதி.
தாம் தெய்வ தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
தாந்தை தன்னே நன்னானே நன்னே நானா தன்னன்னாரா நன்னானே நன்னே நானா தன்னன்னாரா நன்னானே நன்னாரா நன்னானே நன்னே நானா தன்னே நானா.
தாம் தெய்வ தன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னன்னானா நன்னானே நன்னே நானாம் தன்னன்னானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானாம் தன்னே நானாம். தாம் தைய தகையதோம் தேரியதை தாதாதைய தகையதையத்தை.